Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலை அவர்கள் தனது எக்தாள பக்கத்தில் பதிவு செய்திருந்த அவருடைய கருத்து பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் இடுவாய் கிராமத்தில் பொதுமக்கள் விருப்பத்திற்கு எதிராக குப்பை கிடங்கு அமைக்கும் பணியை நிறுத்தக்கோரி பொதுமக்களோடு இணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்த திமுக அரசு அனுமதி மறுத்ததோடு மட்டுமல்லாமல் நான் உட்பட பாஜக தொண்டர்களை கைது செய்திருக்கிறது காவல்துறை. நாட்டிலேயே தூய்மையான பெருநகரங்களில் சென்னை, மதுரை, கோவை மற்றும் சிறு நகரங்களில் ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்டவை கடைசி இடத்தில் இருக்கின்றன. கமிஷன் வாங்குவதற்காக மட்டுமே திருப்பூர் நகரத்தை குப்பை கிடங்காக வைத்திருக்கிறது திருப்பூர் மாநகராட்சி. திருப்பூர் மாநகராட்சி திமுக மேயர் இதற்காக மட்டுமே பதவியில் இருக்கிறார். பொதுமக்கள் எத்தனை போராட்டம் நடத்தினாலும் திருப்பூருக்கான நிரந்தர தீர்வு தேர்தலில் அளிக்கும் மக்களின் வாக்குகள் தான். வரும் தேர்தலில் மக்கள் விரோத திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஜனநாயக முறைப்படி இடுவாய் கிராம பொதுமக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்க அனுமதி தர மறுத்ததோடு எங்களை கைது செய்து அடக்குமுறையை கையாளும் திமுக அரசும் காவல்துறையும் நாளை முதல் வெவ்வேறு வடிவங்களில் பொதுமக்கள் போராட்டத்தை சந்திப்பார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். திமுக அரசின் ஒடுக்குமுறைக்கும் கைது நடவடிக்கைகளுக்கும் என்றும் அஞ்சோம். இடுவாய் மக்களின் குரலாக எங்கள் குரல் என்றும் ஒலிக்கும் என்று திரு அண்ணாமலை அவர்கள் தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். திரு அண்ணாமலை அவர்கள்.